தேர்தல் ஆணையர்கள் தேர்வு முறை ஒருதலைபட்சமானது என குற்றம் சாட்டியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி பரிசீலிக்கப்பட்ட ஆறு பெயர்களை பத்து நிமிடங்களுக்கு முன்புதான் இறுதி செய்து கொடுத்ததாக சாடியுள்ளார்.
தேர்தல் ஆணையர்கள் நியமனத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் குழுவில் ஒன்றிய அரசுக்கு பெரும்பான்மை உள்ளதாக தெரிவித்தார். தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக தன்னிடம் இருநூற்று பனிரண்டு பெயர்களை கொடுத்ததாகவும் அதில் மீண்டும் ஆறு பெயர்களை இறுதி செய்து கூட்டம் தொடங்கும் பத்து நிமிடங்களுக்கு முன்பு வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தலைமை நீதிபதி தலையிடாத வகையில் ஒன்றிய அரசுக்கு சாதகமான தேர்வுக்குழு சட்டத்தை உருவாக்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, இது ஒருதலைபட்சமானது என்றும் சாடினார்.
ये बहुमत है उनका पहले ही। मुझे दो सौ बारह नाम दिए गए, दस मिनट पहले छह नाम दिए जा रहे हैं और मैं जानते हूं कि ये बहुमत इनके पास है, सी जे आई साहब नहीं है। कानून को तैयार किए गए हैं कि सी जे आई बाहर रहे, हमारे न्यायाधीश बाहर रहे और वहां अंदर अंदर बैठ के सरकार अपने बहुमत की बजाय से अपने चुने हुए अपने पसंदीदा नाम चयन करे। यही तो बात है, संक्षिप्त साथ यही है।
புதிய தேர்தல் ஆணையர்கள் நியமனத்துக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பான மோடி அரசின் சட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வரும் முன்னதாக எஸ் எஸ் சாந்து, ஞானேஷ்குமார் ஆகியோரை மோடி அரசு நியமித்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் வெளியிட்டுள்ள பதிவில், பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தேர்வுக்குழுவின் மூலம் தேர்தல் ஆணையர்களை நியமிக்க கோரி தொடரப்பட்ட வழக்கின் விசாரணையை தடுக்கும் வகையில் அரசு மின்னல் வேகத்தில் நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரால் தேர்வு செய்யப்படுவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்பு பட்டியலிடப்பட்ட ஆறு பெயர்களில் இருவரை தேர்தல் ஆணையர்களாக அரசு தேர்வு செய்திருப்பது கேலிக்கூத்து என்றும் பிரசாந்த் பூஷன் விமர்சித்துள்ளார். இதற்கிடையே தேர்தல் ஆணையத்தின் தேர்வுக்குழுவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளது. இதுவரை தேர்தல் ஆணையரை நியமிக்கும் குழுவில் பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருடன் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இடம்பெற்றிருந்த நிலையில் கடந்த ஆண்டு ஒன்றிய அரசு திருத்தம் செய்த சட்டத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதிலாக பிரதமர் பரிந்துரைக்கும் ஒன்றிய அமைச்சரை குழுவில் சேர்த்துள்ளது. இதனை எதிர்த்து ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம், காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெயா தாக்கூர் ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.